உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். போனதில் டார்ன் தெரப்பியில் வந்து அந்த டெய்டர் டார்ன் வந்து தன்னுடைய முதுகு தண்டு இருக்கிற வலியை வந்து தானே கண்டுபிடிச்சி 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 யோசிச்சு யோசிச்சு கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி தீர்த்து தன் மனைவியின் மூலமாக இந்த டார்ன் தெரப்பிங்கிற கலையை வந்து அதிகமாக வளர்த்தி தன் நோயிலிருந்து வெளியே வந்தான்னு சொன்னேன்ல. வெளியே வந்து இவர் வந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்காரு. விவசாயம் பார்த்துருக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய நண்பர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி நம்ம நண்பன் டெய்டர் டார்ன் வந்து இப்போ இது பண்ணிட்டு இருந்தானே, அவன் எப்படி இருக்கிறான்னு பார்க்கலாம், ஏதோ உடம்பு சரியில்லைன்னு போனால் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு பார்க்கலான்னு வந்திருக்காரு. ஏன்னா அப்போயெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாய நிலமெல்லாம் பெருசு பெருசாக தான் இருக்கும் அவங்க இதில். இப்போயே வந்து அமெரிக்கா வெளிநாட்டுலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் ரொம்ப தூரத்துக்கு தான் இருக்கும், ஏக்கர் ஏக்கராக இருக்கும். ஆனால் ஒரு ஊருக்கு போகிற மாதிரி தான் வந்து பார்த்துட்டு போவாங்க, எப்போயாவது வந்து பார்த்துட்டு போவாங்க. அப்படி வந்து பார்க்குறப்போ என்னப்பா ஆப்ரேஷன்லாம் பண்ணி நல்லா இருக்க போல இருக்கு, வேலை செய்கிற போல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் ஆப்ரேஷனே பண்ணலையா அப்படின்னு சொல்லியிருக்காரு டெய்டர் டார்ன். ஆப்ரேஷன் பண்ணாமல் எப்படி செஞ்சேன்னா நானே எனக்கு நானே சரி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னோடனே, என்னப்பா அது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சரி பண்ணிருப்பா, எனக்கு முதுகுவலி பயங்கரமாக இருக்குதுயா அப்படின்னா, சரி வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவருக்கு வைத்தியம் பார்த்துருக்காரு. இப்படியே ஒவ்வொரு விவசாயிக்காக செஞ்சு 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 ஊரில் இருக்க அந்த கிராமத்துக்கு இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக டெய்டர் டார்ன் கிட்ட வந்து வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சு இவர் என்ன பண்ணுவார்னா காலையிலேருந்து 3 மணி வரைக்கும் வேலை செய்வார். 3 மணிக்கு மேலே என்ன பண்ணுவார், விவசாயம்லாம் செஞ்சு முடிச்சோன்னே 3 மணி மேலே வைத்தியம் பார்க்குறது. இப்படியே செஞ்சு செஞ்சு ஏகப்பட்ட பேர்த்துக்கு முதுகு வலி சரி பண்ணியாச்சு. அரசியல்வாதிக்கு அந்த அந்த ஏரியாவில் இருக்க அரசியல்வாதியை, அதுக்கு ஒரு போலீஸு, வக்கீல், கிளீனி, எத்தனை பெரிய ஆள் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வைத்தியம் பார்த்துருக்காரு. வைத்தியம் பார்த்து எல்லாமே இது பண்ண உடனேவும் எப்பயுமே அந்த ரெக்கார்டு எடுப்பாங்கல்ல, மெடிக்கல் ரெக்கார்டு, அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, முதுகு தண்டுக்கு மட்டும் யாருமே ஆப்ரேஷனுக்கு வர்றதில்லை. இந்த மாதிரி ஆன உடனே நல்லா யோசிச்சு பார்த்துருக்காங்க, ஏன் முதுகு தண்டுக்கு மட்டும் இந்த பக்கம் வர மாட்டேங்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இந்த மாதிரி ஒருத்தர் டெய்டர் டான்ங்கிறவர் வந்து முதுகு தண்டில் வைத்தியம் பார்த்து இது பண்ணுறாருன்னொடனே இவங்களுக்கு வர வருமானம் போனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மேலே கேஸ் போட்டுறாங்க. ஒரு விவசாயி தான் தோண்டித்தனமாக எதுவும் படிக்காத பாமரன் ஏதோ முதுகு தண்டு மூலமாக அது இதுன்னு வைத்தியம் பார்க்குறான். அப்படி வைத்தியம் பார்க்கறதுனால வந்து மக்களுக்கு வந்து அது சரியாக நினச்சி எல்லாருமே அங்கே போகிறாங்க. போகிறது மூலமாக திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனையாச்சு அப்படின்னா அது பெரிய பாதிப்பு உள்ளாக்கிடும், ஏகப்பட்ட பேர்த்தை இது பண்ணி அழிச்சிடும். அதனால வந்து ஒரு குற்றவாளின்னு சொல்லி ஜெயிலில் தூக்கி போட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரும் போய் ஜெயிலில் உட்காந்துருக்காரு. ஆனால் இதில் பாதி பேர் இந்த அரசியல் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து வைத்தியம் பார்த்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து முதுகில் பாதி சிட்டிங் பாதி வேலை செஞ்சுருக்காரு. செஞ்சதில் வந்து பாதி தான் சரியாக இருக்குது, மீதி வந்து சரியாகலை. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கிற சமயத்தில் இவர் என்னாச்சு, டார்ன் தெரப்பி மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணிக்கிறாங்க, சரி எப்படியாவது இவரை மறுபடியும் வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி போராடும் போது இவர் வந்து சரியான ஆள் தானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்வி. அப்போ மெடிக்கல் கவுன்சிலில் உட்காந்து பேசுகிறாங்க, இவர் வந்து ஒரு குற்றவாளின்னு சொல்லணும்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே இருக்கிற ஒரு மெடிக்கல் கவுன்சிலில் இருக்கிற ஒரு டாக்டர், ஏதோ ஒரு டாக்டர் வந்து, அந்த டாக்டர் பேர் எனக்கு தெரியல, இதை வந்து என்னுடைய கதையை வந்து என்னோட சுபாஷ்மணி மாஸ்டர் அவர் வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது சொன்ன கதை, சரிங்களா. அந்த கதை உங்களுக்குலாம் தெரியுங்கிறதுக்காக உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். அவங்க வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, அவர் ஒன்றும் சரியாக தப்பாக ஒன்றும் செய்யலை, எல்லாத்தையும் வந்து அவருக்கு தெரிஞ்ச மெத்தடில் சரியாக தான் செஞ்சுட்ருக்காரு. அப்படி சரியாக செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் குற்றம் செஞ்ச மாதிரி நம்ம வந்து குறை சொல்கிறது தப்பு அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் வந்து ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் தப்பாக செஞ்சால் தான் கொடுக்கணும்னா கொடுக்க முடியாது, அவர் செய்து கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருக்கப்போ நான் தப்பாக செய்யுன்னு கொடுக்கவே முடியாது அப்படின்ட்டாங்க.
இப்படிலாம் சொல்லி எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் அவர் மேலே சரியான ரிப்போர்ட் வச்ச உடனேவும் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு, ஜெர்மன் கவர்மெண்ட்டு, சரி அவர் பண்ணுறது சரியாக தப்பான ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் வெளியே விட்டு ஒரு பிசியோதெரபிஸ்ட் மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு பிசிக்கலாக வந்து போன்லாம் எப்படி அலைன்மெண்ட் ஆகும் அந்த மாதிரிலாம் இவர் எப்படி பண்ணுறாருங்கிறத ரெண்டு ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் இவருக்கு எந்த விஷயமே தெரியாமல் பண்ணாலுமே இந்த போன் அலைன்மெண்ட் வந்து எதை எதை எங்கே நிறுத்தணும்னா என்னென்ன பாதிப்புகள் குறையுமோ அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்கிற வழியே வேறு எதுவும் பண்ணல அப்படின்னு உடனேவும் he is great அப்படின்னு சொல்லி அந்த மெத்தடுக்கு டார்ன் தெரபின்னு பேர் வச்சாங்க. டெய்டர் டார்ன் ஞாபகார்த்தமாக டார்ன் தெரபின்னு வச்சாங்க. டார்ன் தெரபின்னு வச்சுட்டு ஒரு நாள் என்ன பண்ணிக்கிறாங்க, அவர்கிட்ட போய், ஐயா நீங்கள் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கீங்க, கண்டுபிடிச்சதுனால உங்களுக்கு வந்து ஏதாவது வரணும், உங்கள் மேலே வந்து காப்பிரைட் வாங்கியிருக்கிறோம், நீங்கள் இந்த காப்பிரைட் வாங்குறத வந்து பேப்பரை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிற்காலத்தில் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய உங்கள் சந்ததி உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இது போய் சேரும், ஏதாவது ஒரு அமௌண்ட் எங்கேயாவது கிளாஸ் எடுத்தாலும் ஏதாவது பண்ணாலும் எல்லாமே உங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கொடுத்ததுக்கு ஒரு அந்த பேப்பரை வாங்கி கிழிச்சு போட்டாராமா. நான் ஒரு வந்து ஒரிஜினலாக ஒரு கிறிஸ்டின், நான் என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நான் இறைவன் என்கிட்ட கொடுத்துருக்குறான், இதை வச்சு நான் காசு பண்ணணும்னு நினச்சி நான் பண்ணல, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டுருக்கிறேன், யாராவது எடுத்துகிட்டு போய் வைத்தியம் பார்த்து எல்லாத்துக்கும் பண்ணணுமோ பண்ணுங்க, எனக்காக நான் முடிவு பண்ண வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டார். அப்படி ஒரு மனுஷன் தன்னை வச்சு சோதனை பண்ணி பல ரூபத்தில் வந்து மனைவி மூலமாகவும் பல பேர்த்துக்கு உதவி செஞ்சு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கப்பட்ட ஒரு ஜெர்மன் தெரப்பி தான் டார்ன் தெரப்பிங்கிறது. இதை நான் இப்போ வைத்தியம் பார்த்துருக்கிறேன், நிறைய பேர்த்துக்கு வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அற்புதமான ரிசல்ட்டு. சரிங்களா? நான் சென்னையிலேருந்து வரும்போது ஒரு டைம் என்ன பண்ணிட்டேன், ஓடுற ட்ரெயின்லேருந்து பிளாட்ஃபார்ம் தாண்டி போயிடுச்சு, புக்கு படிச்சுட்டு இருந்ததை கவனிக்காம விட்டேன். கோயம்புத்தூர் தாண்டி போயிட்டு இருக்கும்போது சரி இறங்கிடுவோம், அடுத்து போச்சுன்னா கேரளாவுக்கு போயிடுவோம், கேரளா இங்கேருந்து ஒரு 3/4 மணி நேரம் தான் போயிட்டு கூட வந்திருக்கலாம், ஏதோ நேரத்தில் போயிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் மிச்சப்படுவோம்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். இறங்கினது என்ன ஆச்சுன்னா, வேகமாக ஓடும்போது திடீர்னு வந்து கால் தவறி கீழே விழுந்து இந்த சோறில் சரியான அடி, அந்த ஸ்பாட்லேயே ஒன்று சின்ன அடி அடித்த உடனேவும் இப்படி கையை தூக்க முடியல. சரி எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் டார்ன் தெரபி படிச்சிருக்கிறதுனால கையை அப்படி ஃபோல்டு பண்ணி இப்படி எடுத்து அப்படி மாட்டிட்டு வந்தேன். அப்படி செவுத்துல வச்சு இப்படி மாட்டி ஒரு அமுத்தம் சொன்னால் டப்புன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. போன் ஃப்ராக்சர்லாம் ஆகலை, லைட்டாக ஒரு ஷேக்கிங் ஆயிருந்துருக்குது. அப்படியே மாட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ அப்படி ஒரு எமர்ஜென்சி ஸ்டேட்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா இது ஹெல்ப் பண்ணும். இதுக்கு முன்னாடி திருப்பூரில் வந்து ஒரு பையன் என்ன பண்ணால், ரோடை கிராஸ் பண்ணும்போது என்ன பண்ணிட்டான், அந்த டிவைடருக்கு பார்த்திங்கன்னா அதை தாண்டி குதிச்சிட்டான். குதிக்கும் போது வண்டி வந்து இடிச்சிருச்சு. இடித்தோடனே அவனோட காலை வந்து தூக்க முடியல. உதற உதறினாங்க, யாரும் உதற வேண்டாம்னு சொல்லிட்டு நான் குறுக்க போய் என்ன பண்ணேன்னா, அவன் கால் இந்த போன் அலைன்மெண்ட்டை வந்து இப்படி இருக்கிறதா இப்படி வச்சு உள்ளே வச்சு தள்ளி விட்டேன். அப்படி காலை வந்து ஒரு செகண்ட் தள்ளி விட்ட உடனேவும் எந்திரிச்சு 2 செகண்ட் கூட இல்லை, எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டான், நடந்து போக ஆரம்பிச்சிட்டான். இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை பண்ணக்கூடியதான் அந்த டார்ன் தெரப்பிங்கிறது. இதை பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் படிச்சுட்டு பண்ணாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அக்குபஞ்சர் டாக்டர் படிச்சுட்டு பண்ணாங்கன்னா டான் ப்ளஸ் அக்குபஞ்சர் பண்ணணும்னு இன்னும் சிறப்பாக இருக்கும். Homeopathy doctor Dorn plus acupuncture, homeopathy acupuncture பண்ணாங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இப்படி ஒவ்வொரு மருத்துவரும் வந்து டார்ன் தெரப்பி எடுத்துக்கணும்.
எல்லா கலையுமே எல்லா மருத்துவமும் படிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் ஒவ்வொரு மருத்துவம் தொடர்பு இருக்கும். இதுதான் என்னுடைய இது, இதுதான் என்னுடைய இது நம்ம வந்து குறிப்பிட்டு வச்சுக்கூடாது. இந்த கதையை வந்து என்னுடைய டார்ன் தெரபி மாஸ்டர் சுபாஷ்மணி ஐயா வந்து சொன்னது. இதை நான் உங்களுக்கு சொன்னேன்னா டார்ன் தெரபியை பற்றின வளர்ச்சியும் வந்து எல்லாத்துக்கும் போய் சேருங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாருமே டார்ன் தெரபி படிங்க, சிறப்பான வைத்தியம் பண்ணுங்கள், சிறப்பான சேவை வந்து எல்லாத்துக்கும் கொடுங்க. டார்ன் தெரபி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த போன் இப்படி வளைஞ்செல்லாம் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் வந்து நிமித்தக்கூடிய வாய்ப்பு நிறையா உண்டு. நார்மல் பர்சனாக மாறுறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ரொம்ப நன்றி. இந்த வீடியோவையும் ஆடியோவையும் நீங்கள் கேட்டதற்கு மிக்க நன்றி. உங்கள் நண்பன் மேலும் பல வீடியோக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். அன்பு நண்பன் ஆர்.ஜே. கணேஷ் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.